வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ அமித்ஷாவை தனியே சந்தித்தாரா Sengottaiyan? அதே போல அதிமுக தலைமைக்கு தெரியாம டெல்லிக்கு போனாரா? ஏன்னா எடப்பாடி கிட்ட ஒரு பேட்டியில கேட்கும்போது எனக்கு தெரியாதுங்க அவர் போனது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதே போல புகழேந்தி அவர்கள் கூட அவர் போயிருக்க மாட்டாருங்க, தலைமைக்கெல்லாம் தெரியாமலாம் அவர் இது பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் டெல்லிக்கு போயிட்டு மதுரை ஏர்போர்ட்ல வந்து இறங்கும் போதுதான் எல்லாருக்குமே தெரியும் டெல்லிக்கு போயிட்டு வந்தது. பிறகு நடந்த சம்பவங்களை தான் நிறைய பேர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. குறிப்பா Annamalai, வானதி ஸ்ரீனிவாசன், தமிழிசை எல்லாருமே அங்கதான் இருந்திருக்காங்க. அதுல வந்து Sengottaiyan உம் அங்க இருந்திருக்காரு. அவங்க டிஸ்கஷன்ல அவரும் கலந்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சில தகவல்கள் வருது. அதுல இருக்கிற உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத பத்தி விரிவாகவே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. Amit shah அவர்கள் வந்து ஏதோ ஒண்ணு பண்றாருங்க, என்ன பண்றாருன்னா ஒண்ணும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ விஷயங்கள் நடக்குது, இதுல இதுவும் ஒண்ணு அப்படின்னு வச்சுக்க வேண்டியதுதான். அதாவது கடந்த ஒரு 4-5 நாட்களுக்கு முன்னாடி Edappadi Palanisamy அவர்கள் டெல்லி சென்றார். எல்லாருக்குமே தெரியும். டெல்லி போனவரை நம்ம புதிய தலைமுறை செய்தியாளர்கள்லாம் கேட்கும்போது, ஏங்க அதிமுக அலுவலகத்தை திறக்க வந்தாங்க, சும்மா நீங்க போய் அதை போய் இதோ நான் இதுக்கோ அதுக்கு வந்தேன் இதுக்கு வந்தேன் முக்கிய நபரை சந்திக்க போறீங்களாலாம் கேட்டுருக்கீங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, அதிமுக அலுவலகத்தை பார்க்க போறேங்க அவ்வளவுதாங்க அப்படின்னாரு. ஆனா அடுத்த சில மணி நேரங்கள்ல ஒரு அமித்ஷாவை சந்தித்தார் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி. நம்மளை பொறுத்த வரைக்கும் அது அதிர்ச்சிகரமான செய்தி தானே அப்படின்னு சொல்லி ஒரு சில செய்திகள் வந்தது. ஸோ அந்த விஷயங்களை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் பேசணும். அதுக்கப்புறம் கேட்டா நான் வந்து தமிழ்நாட்டுக்காக தான் போனேன், டாஸ்மாக்ல நடக்கிற ஊழலை விசாரிக்க சொன்னேன். ஐயா 10 வருஷமா நீங்க டாஸ்மாக்ல பண்ண ஊழலை விடவா அப்படிங்கிற மாதிரிதான் ஒரு கேள்வி இருந்தது. அதாவது செந்தில் பாலாஜி வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு எஃப்ஐஆர் இருக்காம அப்படின்னா, எந்த வருஷம் எஃப்ஐஆர் அப்படின்னு கேட்டாரா, 2019 18. அது கேட்ட உடனே அவங்க அதாவது அதிமுக அங்க பேசவே முடியல, அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கு. எந்த வருஷம் எஃப்ஐஆர் அப்படின்னு, அதுதான். அதாவது இந்த மாதிரி நிறைய சீக்கிரட் அதுக்குள்ளேயே இருக்கு. அதாவது இவங்க தேடி வந்தது ஒண்ணு, அவங்க கிட்ட மாட்டினது ஒண்ணு, அதை வச்சுதான் இப்ப எடப்பாடிக்கெல்லாம் சிக்கல் உருவாகி இருக்கிறது அப்படிங்கிறாங்க. ஸோ அதற்காகத்தான் ஓடோடினார் Edappadi Palanisamy அவர்கள் அப்படிங்கிறது. ரெண்டாவது, நம்ம 2 மாதங்களுக்கு முன்னாடியே சொன்னோம், மிதுன் சக்கரவர்த்தி, மிதுன் எடப்பாடி அப்படின்னு கூட சொல்லலாம், அவரோட ஃபுல் நேம் இருக்கு. அவரு Annamalai ஒரு கார்பெட் ஓனர் இவங்க எல்லாருமே போய் பேசும்போது உங்களுக்கு ஓரிரு மாதங்கள் தான் டைம், நீங்க அதுக்குள்ள வரல அப்படின்னா உங்கள் மீதான வழக்குகள் தொடுக்கப்படும் அப்படின்னா சொன்னதுனாலதான் மார்ச் 31 வரைக்கும் கெடு. அது ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்கு முன்னாடியே போய் இவங்க சரண்டர் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது எங்களுக்கு 100 தொகுதி கொடுத்துருங்க, நீங்க 134 வச்சுக்கோங்க, நீங்க ஜெயிச்சு வாங்க பாத்துக்கலாம், அதுக்கப்புறம் கூட்டணியா இல்லையாங்கிறத பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி Amit shah அவர்கள் சொன்னதுனாலையும் அவர் ஆனா எங்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கை எடுத்துடாதீங்க, நான் உங்களுக்கு பிடி கொடுக்கலனாலும் நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு Edappadi Palanisamy அவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஸோ இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கூட்டணி பேச்சுவார்த்தை முடிவுக்கு வரல, ஆனால் தொடங்கிவிட்டது அப்படிங்கிறத உறுதிப்படுத்துகிறது Amit shah அவர்களோட ட்வீட். என்ன போட்டார், தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து கண்டிப்பா தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரும் அப்படின்னா பாஜக வந்து அதிமுக கூட்டணி வச்சாதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில செய்திகள் வந்துட்டு இருக்குங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சி ஓட்டர்ஸ் வந்து இப்ப முதல்வர் வேட்பாளர் யாரு தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லி ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. சர்வேயின் படி தமிழ்நாடு முதல்வர் அவங்க எல்லாரையும் போட்டாங்க. அதாவது திருமாவளவன்ல இருந்து அன்புமணி இருந்து எல்லாருமே போட்டிருக்காங்க. அதனாலதான் வந்து தமிழ்நாடு முதல்வராக அப்படின்றது 27% தனித்த ஒரு பர்சன்டேஜாக 27% முதலமைச்சர் MK Stalin அவர்களுக்கும், அடுத்ததாக Vijay க்கு 18% அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறாங்க. அதுக்கு அடுத்த சாய்ஸ் வந்து எடப்பாடி 10%, 9% வந்து Annamalai, அது கீழே 6, 4, 3, 2, 1 எல்லாம் இருக்கு. ஆனா திமுக கூட்டணியில் இருக்க எல்லாரையும் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா அது 42, 45 வருதுங்கிறாங்க. ஸோ அதை கூட நான் போட்டிருந்தேன், மத்தியானம் ஒரு வீடியோ போஸ்ட் போட்டிருந்தேன். ஸோ இதுதான் கள நிலவரங்க. ஸோ இந்த கள நிலவரத்தின் அடிப்படையில தான் தமிழக தேர்தல் இருக்குங்கிறாங்க. Vijay ரெண்டாவதுக்கு வந்துட்டாரா அப்படின்னு கேட்காதீங்க. பட் எனக்கு தெரிஞ்சு ஓட்டு வந்து இப்ப நீங்க பாஜக அதிமுக கூட்டணி அப்படின்னா இரண்டாவது இடத்துல அவங்க தான் இருப்பாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு 8-12% தான் Vijay க்கு ஓட்டு இருக்கும், ஓட்டு சதவீதம் இருக்கும். அதுக்கு மேல இருக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. பார்க்கலாம், தேர்தல் நெருங்க நெருங்க ஏதாவது அதிகரிக்குதா இல்லை குறையுதா அப்படின்னு பார்க்கலாம். நான் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி தான் 8-12 அப்படிங்கிற வகையில Vijay யை வச்சிருக்கேன். ஸோ அந்த கால்குலேஷன் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கிறது. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் நேரம் நெருங்க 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 ஆளும் கட்சிக்கு எதிராக கூட முடியல. ஏன்னா மக்களோட கோபம் வந்து அதிகரிக்கலாம், இல்லை இவங்க அந்த எதிர்கட்சிகள் பேசுற வார்த்தைகள் வந்து மக்கள் மனசுல பதிஞ்சு என்னையா ஆட்சி அப்படிங்கிற மாதிரி கூட நினைக்கலாம். பட் தெரியாது நமக்கு. அடுத்த மாசம் ஜனவரி பிப்ரவரியில தான் ஓரளவுக்கு தெரியும், கணிக்க முடியும் தமிழ்நாட்டுல MK Stalin ஆட்சிக்கு வராரா இல்ல வேற யாராவது வராங்களா அப்படின்னு. இப்ப கூட முதல்வர் பேசியிருந்தாரு, அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முதலிடத்துல நாங்க தாங்க, ரெண்டாவது இடத்துக்கு தான் போட்டி, அதிமுக எதிர்கட்சியாக தான் போட்டி போட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரே அடி அடிச்சிட்டாரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நிஜமாவே ரெண்டாவது இடத்துக்கு போட்டி போட வேண்டிய கட்டாயத்துலதான் எடப்பாடி இருக்கிறார். முதல்வர் வேட்பாளராக அவரை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறது ரொம்ப சூப்பரா தெரியுது. காரணம் என்னன்னா, இப்போ OPS நீக்கியது, Sasikala வை நீக்கியது, தினகரனை நீக்கியது, இது எல்லாமே மக்கள் மனசுல பதிஞ்சிருக்குங்க. குறிப்பா தென் மாவட்டங்கள்ல சுத்தமா அந்த ஐடியாவே இல்லை. வட மாவட்டங்களையா கொஞ்சம் வன்னியர்களோட வாக்குகள் கொஞ்சம் வச்சிருக்காங்க. அது காரணம் அந்த 10.5% அந்த இது போட்டார் இல்லையா, அதனால கொஞ்சம் இருக்குங்க. மற்றபடி ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு கூட TTV Dhinakaran அவர்கள் ஏங்க டெல்லிக்கு வந்து அது தலை தெரியாமல் ஓடி போய் டெல்லியில போய் பாக்குறது யாரு? நாங்களா பாக்குறோம்? நாங்கள் ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கோம், நாங்கெல்லாம் இதுக்கும் அஞ்ச மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. பட் அதிமுகவை பற்றி அவர் மோசமா இன்னும் பேசிட்டு இருக்காரு அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, கூட்டணி வரட்டும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ பாஜக என்ன நிலைப்பாடு எடுக்க போகிறது அப்படிங்கிறது தான். கடந்த முறை வந்து 20 சீட்டு கொடுத்தாங்க பாஜக, பாமக 25 சீட்டு கொடுத்தாங்க. தேமுதிக அந்த கூட்டணியில் இல்லை, ஏன்னா டிடிவியோட இருந்தாங்க அவங்க. ஸோ தேமுதிக எவ்வளவு சீட்டு கொடுப்பாரு எடப்பாடி? அதுக்கப்புறம் பாஜக கூட்டணியில் இருப்பதாக, தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருப்பதாக சொல்லப்படுகிற OPSக்கும் TTV Dinakaran எவ்வளவு சீட்டு கொடுப்பாங்க? OPS என்ன சின்னத்துல நிப்பாரு? ஸோ இப்படி பல சங்கடங்கள் அதுக்குள்ள இருக்குங்க. அதெல்லாம் சரி செய்யும் பட்சத்துலதான் ஒரு உறுதியான பாஜக அதிமுக கூட்டணி அமையுமே தவிர அதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதெல்லாம் சரி பண்ணிட்டு வரணும். ஸோ இதெல்லாம் இருக்குங்க. அதே போல Vijay வந்து ரெண்டாவது இடத்தை அடைஞ்சிட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை. அதாவது சிஓட்ட சொல்ற இப்ப நீங்க ஜென்ரலா ஒரு இப்ப நான் கூட ஒரு ட்வீட் இது போட போறேன், நம்ம கம்யூனிட்டி போஸ்ட் போட போறோம், அதுல என்ன பர்சன்டேஜ் வருதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம போடுறதுலயும் ஸ்டாலின் அவர்கள் தான் முன்னாடி இருந்தார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த வகையில வந்து நம்ம சில விஷயங்களை பார்த்து தான் ஆக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். Vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது வந்தாருன்னா சந்தோஷம் தான். பட் பாஜக மேல வர்றதை விட Vijay வந்தா சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான். காரணம் என்னன்னு நான் சொல்றேன், திராவிட கட்சிகள் அப்படிங்கிறத விட தமிழ்நாட்டிலிருந்து ஒரு கட்சி அப்படின்னா அது தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்யும் அப்படிங்கிறது தான். அது Vijay ஆக இருந்தாலும் சரி, சீமானாக இருந்தாலும் சரி, ஈவன் எடப்பாடியாக இருந்தாலுமே சரிதான். பட் இதுக்கெல்லாம் நம்ம எதிர்ப்பே தெரிவிக்கல. காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டை வந்து மாநில கட்சிகள் ஆள வேண்டும், மாநில கட்சிகள் வளர வேண்டும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளை தான். இப்ப நீங்க திமுக மட்டும் நம்மளோட சப்போர்ட் கிடையாது, எல்லா கட்சிகளுக்குமே சப்போர்ட் தான், எக்ஸப்ட் பாஜக. காங்கிரஸ் இப்போதைக்கு பெருசா வெளியில வரப்போறது இல்லை. அதனால மாநில கட்சிகள் தான் நமக்கு உரிய அங்கீகாரத்தையும் உரிய அதிகாரத்தையும் பெற்றுத்தரக்கூடிய கட்சிகளாக இருக்கும். இல்லைன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, ஹிந்தியை புகுத்துவாங்க, பாராளுமன்றத்தில் 40 தொகுதி 28 தொகுதி ஆக்குவாங்க, இப்படி என்ன வேணுமாலும் பண்ணுவாங்க. நாளைக்கு அவங்க நடந்தது அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. இதுல ஐஐஎம்ல ஒரு கவர்னர் கலந்துக்கிற ஒரு நிகழ்ச்சி நடக்குதுங்க, திருச்சியில நடக்குது. தமிழ்நாடுல நடக்கிற ஒரு நிகழ்ச்சிக்கு தமிழ்ல பேரே கிடையாது, தமிழ் இன்விடேஷனே கிடையாது, தமிழ் தாய் வாழ்த்தும் கிடையாது, எதுவுமே கிடையாது. கேட்டா எங்களுக்கு தமிழ்ல தமிழ் வந்து தமிழ்ல நடத்தணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறாரு அந்த இயக்குனர். ஸோ இப்படி மோசமான சூழலை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இங்கே. ஒருவேளை தேசிய இதுல காங்கிரஸ் ஆட்சியோ அல்லது தமிழ் இப்ப நீங்க திமுக கூட்டணியில இருக்கிற மாதிரி நடந்ததுன்னா அங்க விட்டு விளாசி இருப்பாங்க ஐஐஎம். ஸோ அந்த அளவுக்கு மோசமாக நடத்திட்டு இருக்காங்க.
ஸோ பாஜக ஆட்சி இருக்கும் வரை ஹிந்தி இல்லைங்க, சமஸ்கிருதத்தையும் தமிழே படிக்கக்கூடாது, ஹிந்தியை சமஸ்கிருதம் மட்டும் படின்னு சொல்ற காலம் கூட வரலாம். பாஜக ஒருவேளை தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தால் தமிழ் எதுக்குங்க அப்படின்னு கேட்கிற காலம் முறை Annamalai கேட்கிறாரு இப்பவே. ஸோ அதனால அந்த மாதிரி ஆட்களை விட்டுவிடக்கூடாது அப்படிங்கிறத என்னுடைய எண்ணம் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு மக்களோட எண்ணம். கிட்டத்தட்ட 85-90% மக்கள் அப்படித்தான் எண்ணுகிறார்கள். ஆனால் இங்க இருக்கிற அந்த 5-10% பேர்ல எத்தனை பேர் உங்களுக்கு தெரியும்? உயர் சாதியினர் 3-4 பேர் இருக்காங்க, 3% இருக்காங்க. அவர்கள் ஒத்து ஊதுற ஒரு 5-6% தமிழர்கள் இருக்காங்க. இந்த 6%, அந்த 6 + 4 10 தவிர மீதி இருக்கிற 90% மக்கள் வந்து தமிழ் வேண்டும், அது தமிழ் வந்து அழிந்து விடக்கூடாதுன்னு கவலைப்படுற மக்களாகத்தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நிரூபிக்கப்படும் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, நம்ம அந்த கேள்விகளுக்குள்ள போயிடலாம். இன்னும் சில நிகழ்வுகளும் இருக்கு, அதையும் நம்ம பின்னாடி பார்க்கலாம். Welcome cable Balamurugan, ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி இருக்கீங்க? கட்சிக்கு எதிராக செயல்பட மாட்டார், அப்படி செயல்பட நினைத்தால் மற்றொரு டோக்கன் பலாப்பழம் நிலைதான் ஏற்படுமா? இப்படி மிரட்டுறது உருட்டுறதெல்லாம் நீங்க வச்சுக்கோங்க. எடப்பாடிக்கு அந்த நிலைமை தான், பலாப்பழ நிலைமை தான் வரப்போகுது 2026க்கு அப்புறம் பாருங்க. எடப்பாடிக்கு அந்த நிலைமை தாங்க. அதிமுகவை ஒண்ணுலாம் பண்ணிட்டு இருக்கானுங்க, அதை கேட்க மாட்டேங்கிறீங்க. உட்காந்து Sengottaiyaனையும் OPS உட்காந்து அடிச்சிட்டு இருக்கிறீங்க. அடிக்க வேண்டிய அடிங்க. புரட்சி தமிழர் EPS மட்டுமேவா? அவர் என்ன கிழிச்சிட்டார் புரட்சி தமிழர் பேர் வச்சுங்க நீங்க சொல்லுங்களேன், எனக்கு புரியவே இல்லை. என்ன கிழிச்சாரு புரட்சி தமிழர் பேர் வைக்கிறதுக்கு சொல்லுங்க பார்ப்போம். என்னத்தை கிழிச்சார் சொல்லுங்க. அதிமுக பொதுச்செயலாளர் என்பதை உணர்ந்து பேசுங்கள், அதுதான் உண்மை. இது ஏதோ நான் இது எடப்பாடி பொதுச்செயலாளர் இல்லைன்னு சொன்ன மாதிரிலாம் நீங்க உங்க ஸ்டேட்மெண்ட் இருக்கு. என்னப்பா அது அநியாயம் பண்ணிட்டு இருக்கீங்க. Sengottaiyan டெல்லிக்கு போனார், Amit shah வை பார்த்தாரு, Annamalai வானதி ஸ்ரீனிவாசன்லாம் கூட போயிருக்காங்க, அவர் வந்துட்டாரு, மற்றவங்களும் வந்துட்டாங்க, அதுதான் செய்தி. அதுல நம்ம என்ன மறைச்சு சொல்ல போறோம்? எடப்பாடி பொதுச்செயலாளர் நான் இல்லைன்னு நான் சொன்னா எங்கேயாவது என்னையா சொல்ல வர நீ? Welcome welcome Saravanakumar, எப்படி இருக்கீங்க? அரசியல்வாதிகளுக்கு மக்கள் அஞ்ச வேண்டுமா? மக்களுக்கு அவர்கள் அஞ்ச வேண்டுமா? தேர்தல் நேரத்தில் அவர்கள் அஞ்சுவார்கள், அஞ்சுவது போல் நடிப்பார்கள். மக்கள் தான் அஞ்ச வேண்டும். அதுதான் அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. இங்க மட்டும் இல்லை, இந்தியா மட்டும் இல்லை, எல்லா ஊர்லயும் அப்படிதான் நடக்குதுங்க. ஆமா, தேர்தல் அப்ப நான் அதை பண்றேன் இதை பண்றேன், மக்களே நீங்க எல்லாமே நான் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது வேற மாதிரி போயிடுது. என்ன பண்றது? எஸ் சைமன் சொல்லுங்க. BJP involvement in Tamil Nadu politics is not good news. They may make problem for DMK also. பண்ணட்டுங்க பண்ணட்டுங்க. ஆமா, இப்ப இவரு கெஜ்ரிவால் வந்து இதுல ஊழல் பண்ணாருன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி திமுகவும் சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எல்லாமே பண்ணுவாங்க. அதெல்லாம் மீறி வர வேண்டியது திமுகவுடைய கடமை, அவ்வளவுதான். அதை மக்களுக்கு அதை புரிய வைக்க வேண்டியது திமுகவுடைய கடமை. புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான். வேற என்ன சொல்ல முடியும்? ஓகேவா? எஸ் பாலமுருகன், ஒன்றுபட்ட அதிமுக Sengottaiyan பொதுச் செயலாளரா? அவர் இப்படியும் ஒரு ஆள் இருக்காங்க. Sengottaiyan இல்லைங்க, அவர் நல்ல மனுஷன் தான். அவருக்கு ஓரளவுக்கு படிப்பறிவு இல்லையே தவிர மற்றபடி he can do anything. அதாவதுங்க, ஒரு சிலருக்கு பேசுற திறமை இருக்கும், ஒரு சிலருக்கு எழுதுற திறமை இருக்கும், ஒரு சிலருக்கு செயல்படும் திறமை இருக்கும். எழுதவும் மாட்டாங்க, பேசவும் மாட்டாங்க. நீ ஒரு வேலையை சொல்றியா டப்பு டப்பு டப்புன்னு முடிப்பாங்க. நானும் அந்த கேட்டகரி தான். நம்ம எழுதுறோம் படிக்கிறோன்றதெல்லாம் இல்லை, ஒரு வேலையில இறங்கிட்டோம்னா அடிச்சு தூள் பண்ணுவோம், அவ்வளவுதான். அந்த மாதிரி இறங்கி அடிக்கணும், அவ்வளவுதான்.
வீரப்பன், சொல்லுங்க வீரப்பன் சார், எப்படி இருக்கீங்க? BJP எப்படியாவது திமுகவை அகற்ற திட்டமிடுகிறது. ஸ்டாலினும் எதிரணியை இந்திய அளவில் உருவாக்கிவிட்டார். பழனி அடிமை கட்சி மட்டுமே. அதாவதுங்க, ஸ்டாலின் அவர்கள் நினைச்சாருன்னா என்ன, இப்ப பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாநிலங்களோட தலைவர்களை கொண்டு வந்து ஒரு மீட்டிங் போட்டாரு. அதாவது BJP க்கு சரியான ஒரு எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிற ஒரே கட்சி திமுக தான். மற்ற எல்லாரும் பம்பறாங்க, பயப்படுறாங்க, இன்க்ளூடிங் Vijay சொல்றேன். Vijay லாம் பெருசா பாஜக எதிர்க்கவே இல்லையே இன்னும். இந்த நீட் விவகாரத்துல தேவதர்ஷி ஒரு பொண்ணு இறந்துட்டாங்க இன்னைக்கு. பட் அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கொடுமையா இருக்குங்க. இன்னமும் நீட்டுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு Annamalai. Annamalai மாதிரியான ஆட்கள்லாம் என்ன பண்றது சொல்லுங்க. கேட்டா 495 மார்க் எடுத்திருக்காரு அந்த பொண்ணு. அப்ப கூட அந்த நீட்ல கிடைக்கல. நீட்டு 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 சும்மா நீட்டி முழங்கிட்டு இருக்கிறாங்க. ஒன்றும் ஒரு மனாக்கட்டே கிடையாது. ஸோ மக்களை வந்து துன்புறுத்தி கொண்டிருக்கிறது நீட் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். பார்ப்போம். அதாவது அரசியல் களம் கொஞ்சம் மோசமாக தான் போயிட்டு இருக்குங்க. இந்திய அளவில் அப்படிதான் இருக்கு. அதாவதுங்க, BJP யை பொறுத்த வரைக்கும் கடந்த தேர்தல் வந்து 66,000 கோடி செலவு பண்ணியிருக்காங்க. எங்கேருந்து வந்ததெல்லாம் கேட்காதீங்க. ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். தமிழ்நாட்டுக்கு நீங்க 1 ரூபா கொடுத்தீங்க அப்படின்னா 29 பைசா திரும்ப வருதுங்க. உத்தரப்பிரதேசம் 1 ரூபாய் கொடுத்தால் 4 ரூபாய் 35 பைசா கொடுக்குறாங்க. நம்மளை விட 4 ரூபா 10 பைசா அதிகமாக கொடுக்குறாங்க. இது என்ன அநியாயம் இல்லையா? நீ 1 ரூபா கொடுத்தா 29 பைசா கொடுக்குற மாநிலம் எப்படி வளர்ந்துகிட்டு இருக்கு? இதுல நம்ம கடன் வாங்கிட்டு இருக்கிறோம், கடன் வாங்கிட்டு இருக்கிறோம். ஆனால் உத்தரப்பிரதேசம் அவ்வளவு நீங்க இப்ப பணத்தை கொடுத்தோம், வளரவே மாட்டேங்குது. இப்பதான் ஜிஎஸ்டி கொஞ்சம் கணக்கு காட்டுறாங்க, கணக்கே காட்ட மாட்டானுங்க அங்கெல்லாம். எதை பத்தி கண்டுக்காத ஒரு மாநிலம் அது. ஆனா நான் ஒரு 400 மடங்கு அதிகமா கொடுக்குறாங்க, 4 மடங்கு அதிகமா கொடுக்குறாங்க. இங்க 1 ரூபா கொடுத்தா அங்க 4 ரூபா. அப்படி கொடுத்துட்டு இருக்கிற ஒரு மாநிலம் இன்னும் வளர மாட்டேங்குது. நம்ம கடன் வாங்கி நம்ம வளர்ந்துட்டு இருக்கிறோங்க. 8.5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கோம், பயங்கரமா வளர்ந்துட்டு இருக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 4.5 லட்சம் கோடி 5 லட்சம் கோடி இந்த 2019க்கு அப்புறமே தர வேண்டியிருக்குங்க. அப்படி கொடுத்தால் தமிழ்நாடு எங்கேயோ போயிடும். 4.5 லட்சம் கோடி இங்க கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், பாதி கடன் அடைச்சிடலாம். இது 4 லட்சம் கோடி தான் கடன் இருக்கும். நம்மளை வந்து பிடுங்கி பின்னாரி ஏதோ ஒன்று பண்ணி பண்றானுங்க. ஒரு டிவி இது ஒன்று பார்த்தேன் நான், ஒரு என்ன படம், அரசியல் படம் ஒன்று. அதை நான் போட்டோ எடுத்தா என்கிட்ட இருக்கான்னு பாக்குறேன். நிறைய இருக்கிறதுனால தேடுறது கொஞ்சம் இருக்கு பாருங்க. அதாவது இந்த படத்தோட அர்த்தம் என்னன்னு புரியுதா இருக்காது. அதாவது தெற்கு பக்கம் சவுத்துல வளர்ந்த ஒரு மரத்தை நார்த்து பக்கம் வளைச்சு கொடுக்குறாங்க. அதோட பலன்களை எல்லாம் வட இந்தியர்கள் பிடுங்கி தின்னுகிறார்கள். நம்ம கிட்ட வேர் மட்டும்தான் இருக்குங்க. மரத்தோட பலன் எல்லாம் வந்து அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இதுதான் உண்மை, இதுதான் ஃபேக்ட், இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? இதைத்தான் இது மத்திய அரசு செய்து கொண்டிருக்கிறது.
சவுத் இந்தியாவில் இப்போ நீங்கள் கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு எல்லா மாநிலங்களில் இருக்கிற வருமானத்தை பண்ணும்போது வட இந்தியாவில் மகாராஷ்டிராவை தவிர்த்து மற்ற மாநிலங்களில் ஒன்றுமே கிடையாது. குஜராத் கொஞ்சம் பரவாயில்லைங்க, மற்ற மாநிலங்கள் ரொம்ப மோசம். நம்ம கிட்ட இருந்த வருமானத்துக்கு தூக்கி தான் அங்கே கொடுத்துட்டு இருக்கானுங்க. இதை விட மோசமான செயல் என்னவாக இருக்க முடியும் சொல்லுங்க. அவ்வளவு மோசமான செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள் ஒன்றிய அரசு. என்ன செய்வது? அவ்வளவு மோசமான அரசியலை பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடியும்னு தெரியல. பீகாருக்கு 3 ரூபா கொடுக்குறாங்க, நம்ம 1 ரூபா கொடுத்தா 29 பைசா ஒழுங்கா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. 100 நாள் வேலை திட்டத்துக்கு 4034 கோடி தரல. ஸோ இப்படி நம்மளை வஞ்சித்து கொண்டிருக்கிறது மத்திய அரசு. அதை நம்ம என்னவென்று சொல்லுது? நம்ம அதெல்லாம் எதிர்க்கலை அப்படின்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்ப்போம். ஸோ இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு ஒரு கேட்டா Amit shah நாங்கள் இன்னும் அடுத்த 20 ஆண்டுகளுக்கு 30 ஆண்டுகளுக்கு நாங்கள் தான் ஆட்சி செய்ய போறோங்கிறோம். ஸோ அது வரைக்கும் தமிழ்நாட்டை ஒன்றும் இல்லாம பண்ண போறீங்க அப்படிதானே அர்த்தம். இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தி Sengottaiyan ஐ பலாப்பழம் மாதிரி அரசியலானதை ஆக்கி விடாதீர்கள். பலாப்பழமும் அரசியலானதை ஆகலைங்க. இப்ப 5 சீட்டோ 10 சீட்டோ இப்ப BJP வாங்கி கொடுக்க போகுது. யாரு? இதே அதிமுக கூட்டணியில இருந்து. அப்ப எங்க போய் வச்சுக்க போறீங்க? நான் பார்க்க தானே போறேன். பாருங்க பாருங்க, Sengottaiyan உக்கு அந்த மாதிரி நிலைமை ஏற்படாது. Sengottaiyan ஐ ஒருவேளை Edappadi Palanisamy நீக்குகிறார்னே வச்சுக்கோங்களேன், கொங்கு மண்டலத்துல ஊத்தி மூட வேண்டியதுதான். அப்படியே ஊத்தி மூடிடுவாங்க. இருக்கிற 5-10% வராதுங்க. இருக்கிற 5-10% வராது. வாஷ் அவுட் அதிமுக, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நான் இன்னைக்கு எழுதி கொடுக்குறேன் உங்களுக்கு. யாரையும் உசுப்பேத்தலாம் கிடையாது. நீங்க தான் உசுப்பேத்திட்டு உட்காந்துருங்க Sengottaiyan ஐ வெளியில் அனுப்புறதுக்காக. நாங்க யாரும் உசுப்பேத்தலைங்க. ஹாய் கண்ணன், வாங்க கண்ணன், welcome. Arokiasamy வாங்க. அண்ணன் Sengottaiyan இன் தலைமையில் AIADMK ஒன்றுபட்டு 2026 தேர்தலை சந்திக்கும். சந்திச்சா நல்லா தான் இருக்கும். பட் Amit shah ஏன் தனியா அவரை கூப்பிடுறாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அநியாயம் பண்றாங்க. அது ஏதோ ஒரு கேம் ஆடுறாங்கப்பா BJP தமிழ்நாட்டுல. என்னதான் கேம் ஆடுறாங்கன்னு புரிய மாட்டேங்குது. போக போக புரியும். Welcome welcome Kannan, எப்படி இருக்கீங்க? எப்படி போயிட்டு இருக்கு அரசியல் நிலவரம்? என்கிட்ட ஒரு இது இருக்கு, அது பேர் என்ன, எங்கேயோ போட்டேன்னா எங்கே போட்டேன்னு தெரியலையே, பாக்குறேன். அதாவது சமீபத்துல ஒரு ட்விட்டர்ல பார்த்தேன். திமுக வந்து 41ல இருந்து 44% வாக்குகளை பெறும் 2026. அதிமுக 32ல இருந்து 35%. அதிமுக பாஜக கூட்டணி 32, எனக்கு தெரிஞ்சு 27 28 தான், 30 கூட வராதுன்னு நினைக்கிறேன். நாம் தமிழர் 4ல இருந்து 7, ஏன்னா 2-3% குறையும். Because Vijay உள்ள வந்ததுனால. Vijay க்கு 5ல இருந்து 8 போட்டிருக்கேன், நான் 8ல இருந்து 12 கொடுத்துருக்கேன். நோட்டா 1-2%, மற்றவர்கள் 2.4%. தொகுதி அடிப்படையில் பாத்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணி 175ல 195 தொகுதிகள் ஜெயிக்கும். அதிமுக கூட்டணி 36ல இருந்து 50 ஜெயிக்கும். நான் சொல்றேன் ரேஞ்சு தான் சொல்றாங்க. 30ல இருந்து 40 அப்படின்னா 35 40 50ங்கிறாங்க. நாம் தமிழர் 1, தவெக 1 அல்லது 2, இவ்வளவுதான் வித்தியாசம். அதிமுக கூட்டணிக்கும் திமுகவுக்கும் வாக்கு வித்தியாசம் 6ல இருந்து 9%. 6% மேல அப்படின்னா ஆட்சி திமுகவோட தான். ஸோ இதுதான் கள நிலவரமாக இருக்கிறதுங்க. இப்போதைக்கு கள நிலவரம் இப்படித்தான் இருக்கு. என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. ஹாய் welcome welcome Satish, வாங்க. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? மணி 10:30 ஆகுது, சாப்பிட்டீங்களா?
கண்ணன் வந்து எடுத்தோடனே டிஎம்கே 234 அப்படிங்கிறாரு. அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லை. பட் they can get அந்த, எனக்கு தெரிஞ்சு அது 170 to 190, அந்த 200 கூட நெருங்குவாங்கன்னு நினைக்கிறேன். பாஜக அதிமுக சேர்ந்தா கொங்கு மண்டலம் தவிர மற்ற இடங்கள்ல பலத்த அடிங்க. ஏன்னா மக்கள் ஓட்டே போட மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பாஜக மேல வெறுப்புல இருக்காங்க மக்கள். Welcome welcome Hemalatha அம்மா, வாங்க வாங்க, சாப்பிட்டீங்களா? இந்த புரிதலே நம்ம நிறைய பேருக்கு இருக்க மாட்டேங்குது. நிறைய பேருக்கு அந்த புரிதலே இருக்க மாட்டேங்குது. 40 பேர் பாக்குறீங்க. ஸோ எல்லாருமே லைக் பண்ணிட்டு பாருங்கப்பா, லைக் பண்ணிட்டு பாருங்க. அண்ணா ரவி கணேஷ் அவர்கள் வந்திருக்காரு, வாங்க. எங்க உங்களை பார்க்கணும்னா முடியவே மாட்டேங்குதுங்க. நானும் நினைச்சிட்டு இருக்கிறேன், ஏதோ ஒரு வேலையில ஓடிட்டே இருக்கும். வரேன் வரேன். நீங்க டேல வந்து ஆஃபீஸில் தான் இருப்பீங்க இல்லையா? நான் ஈவினிங்ல வருவேன் அந்த பக்கம். நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்கார், கோவிந்தராஜன் சொல்லிட்டு, நம்ம இதுல என்ன நம்ம மயிலாப்பூர்ல, ஆமா மயிலாப்பூர்ல அவரையும் பார்க்க வரணும். வரேன் வரேன், கண்டிப்பா வரேன். நீங்க கமெண்ட் போடும்போது அவங்க ஞாபகம் வருது, இல்லைன்னா மறந்து போகுது. ஆமா, அரசியல் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் நண்பர்கள் நண்பர்கள் தானே. ரவீந்திரன் கூட அன்னைக்கு சொன்னாரு, அதெல்லாம் அப்படிதாங்க இருக்கும் அப்படிம்பாரு, அப்படிதான் பேசுவார் அப்படின்னு. அவர்கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சு, பேசுறேன். Thank you thank you Ravi Ganesh, வாங்க, ரொம்ப நாள் ஆச்சு. அதாவதுங்க கள நிலவரம் வந்து வேற மாதிரி தான் இருக்கு. அதாவது திமுகவுக்கு மக்களுடைய அந்த என்ன சொல்றது ஒரு எதிர்ப்புங்கிறத விட மக்கள் மனசுல வந்து அந்த இது இருக்கும், ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும், இருக்குது அப்படிங்கிறத விட அதை குறைக்கிறதுக்கான முயற்சி திமுக பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் அதே நேரத்துல பாஜக வந்து இன்னும் பேரை கெடுத்துட்டு இருக்காங்க. ஒண்ணு இந்த ஹிந்தி மொழி திணிப்பு, ரெண்டாவது பிரச்சனை இந்த பாராளுமன்ற தொகுதிகள் மறுசீரமைப்பு. இந்த ரெண்டு விஷயத்தையும் வச்சு திமுக இந்த 2026 தேர்தலில் கடந்து போயிடுவாங்களோ அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். எஸ் வீரப்பன் சொல்லுங்க சார். டிஎம்கே வின் 2026 கண்டிப்பா அப்படிதான் நடக்கும் போல தெரியுது. சூழல் அப்படிதான் இருக்கு. ஏன்னா Vijay வந்ததுனால என்ன பண்றாங்கன்னா சிறுபான்மையினர் வாக்குகளை பிரிப்பதற்கான ஒரு முயற்சி, பாஜகவே அவரை அமைச்சிருக்காங்களோங்கிற ஒரு சந்தேகம் கூட இருக்குங்க. அதை கூட நம்ம யோசிக்க வேண்டி இருக்கு, பார்ப்போம். ஸோ Vijay எதுக்காக வந்தாலும் 2026 தெரிஞ்சு போயிடும். ஆமா, ஏதோ ஒரு பிளான் பண்றாங்க. அதை பீகார்ல வந்து நம்ம இவர் இருக்கார்ல, அவர் பேர் என்ன, காங்கிரஸ்ல அமைச்சரா இருந்தார், மத்திய அமைச்சரா இருந்தார். அவரோட பையன் வந்து பாஜக இருக்காரு இப்போ. அவர் வந்து தனியார் நின்னார், ஒரு 40-50 தொகுதிகள், 80 தொகுதியில நின்னார் நினைக்கிறேன். அது பூராவுமே நிதிஷ்குமார் நின்ன தொகுதி. அதுல குறைஞ்ச தொகுதியில ஜெயிக்க முடிஞ்சது நிதிஷ்குமாரால. அதுக்கு அது வந்து பாஜக பண்ண தகிடு தத்தம். அதே வேலையை இங்க திமுக எதிராக வந்து Vijay தூண்டி விட்டுருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. கேட்டா நான் வந்து பாஜகவை எதிர்க்கிறேங்கிற பேர்ல பண்றாரு Vijay. பட் ஆனா சிறுபான்மை வாக்குகளை குறைப்பதற்கான ஒரு முயற்சி அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. பார்க்கலாம். அதாவதுங்க, நீங்க எவ்வளவுதான் நீங்க மூடி மறைச்சாலும் ஒரு நாள் முழு பூசணிக்காய் சோத்துல இருந்து வெளில வராமல போய் போகுது. பாத்துக்கலாம்.
ஓகே கைஸ், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ மீண்டும் வந்து ஒரு நல்ல தலைப்போட நாளை வருகிறேன். So thank you all and bye to everyone. So அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த இரவு வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, வீரப்பன் அடுத்த கமெண்ட் போட்டாரு, BJP anticipating the DMK victory, therefore given appointments to Mr. Palanisamy. இல்லை இல்லை, அது ஒரு பிரச்சனை. இன்னொரு பிரச்சனை என்னன்னா, ராம்விலாஸ் பாஸ்வான், ராம்விலாஸ் பாஸ்வான் மகன் சிராக் பாஸ்வான், கரெக்ட், மறந்துட்ட பேரை டக்குன்னு. அவர் மேல கூட ஒரு ஊழல் வழக்கு இருந்தது, நிறைய பேருக்கு தெரியாது அது. அடுத்து டெல்லியில் OPS அவரு எப்போனாலும் போவாருங்க, எப்போனாலும் போவார். Anyway guys, thank you, thank you all. So மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு நாளைக்கு சந்திக்கிறேன். நன்றி, நன்றி, thank you.